சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ரோய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்தி. சுவிட்சர்லாந்திலிருந்து உள்ளாடையில் மறைத்து தங்கம் கடத்திய இருவர் கைது. ஐரோப்பாவின் சிறந்த ரயில் நிலையங்களாக சுவிட்சர்லாந்தின் இரு ரயில் நிலையங்கள் தேர்வு. சுவிட்சர்லாந்து அருங்காட்சியகங்களில் ஆயிரக்கணக்கான மனித எச்சங்கள். ஃபார்முலா ஒன் உலக சாம்பியனின் மகனுக்கு சுவிஸில் தண்டனை. சுவிட்சர்லாந்து சூரிச் லின் சாக்லேட் அருங்காட்சியகத்தில் பரபரப்பு. லவுசானில் பாலஸ்தீனிய ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் திடீரென அதிவேகமாக பயணித்த கார்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளாடையில் மறைத்து வைத்து பத்து மில்லியன் யூரோ பெறுமதியான தங்கத்தை கடத்திய இரண்டு நபர்கள் பிரான்ஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்திலிருந்து இந்த தங்கம் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துனிசியாவைச் சேர்ந்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இருவர் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இருவரும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள தனியார் இல்லம் ஒன்றில் இருந்து ரோலெக்ஸ் கடிகாரம், சங்கிலிகள், காதணிகள், வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட மோதிரங்கள் உள்ளிட்ட நகைகளை திருடியதாக விசாரணையில் ஒப்புக்கொண்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளின் மதிப்பு சுமார் பத்து மில்லியன் யூரோவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த மதிப்பு இன்னும் உறுதி செய்யப்பட வேண்டியுள்ளது. கார் டி லியோன் ரயில் நிலையத்தில் டிஜிவி ரயிலில் இருந்து இறங்கிய இருவரும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது ஒருவரின் உள்ளாடை மற்றும் காலுறை என்பவற்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நகைகள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சுவிட்சர்லாந்து அரசு உதவியோடு தற்கொலை செயல்முறைகளை மேலும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக அரசின் உயர் அவையான கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் சட்ட விவகாரங்கள் குழு அரசுக்கு பரிந்துரை செய்திருந்தது. இருப்பினும் பெடரல் கவுன்சில் எனப்படும் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் தலையிட திட்டமில்லை என்று தெரிவித்துள்ளது. பெடரல் கவுன்சிலின் கூற்றுப்படி தற்போதைய சட்ட கட்டமைப்பு உதவியோடு தற்கொலைக்கு போதுமான அளவு தெளிவாக உள்ளது. இதனால் கூடுதல் சட்டங்களை இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று அது வலியுறுத்தியுள்ளது. மேலும் உரிமை இறப்பு அமைப்புகள் போன்றவற்றின் செயற்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதும் கண்காணிப்பதும் மாநிலங்கள் பொறுப்பாகும் என்று அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. மத்திய அரசு இதில் நேரடியாக ஈடுபட வேண்டியதில்லை என்பது அவர்களின் நிலைப்பாடாகும். இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் உதவியுடன் தற்கொலை தொடர்பான சட்டங்களின் தற்போதைய நிலையை உறுதிப்படுத்துகிறது. இந்த நாட்டில் உதவியோடு தற்கொலை சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது கடுமையான விதிமுறைகளுடன் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் குழு இந்த செயல்முறைகளில் மேலும் தெளிவும் ஒழுங்குமை கொண்டு வர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருந்தது. எனினும் அரசின் இந்த நிலைப்பாடு விவாதங்களை தொடரச் செய்யலாம் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரம் உதவியோடு இறப்பு தொடர்பான உலகளாவிய விவாதங்களில் சுவிட்சர்லாந்தின் தனித்துவமான அணுகுமுறையை வெளிப்படுத்துகிறது. அத்தோடு தகவல்களுக்கு அரசின் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை பார்வையிடலாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய தொடர்வண்டி நிலையங்களான சூரிச் மத்திய நிலையம் மற்றும் பேர்ன் முதன்மை நிலையம் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஐரோப்பிய தொடர்வண்டி நிலைய குறியீடு தரவரிசையில் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. இந்த ஆண்டு தரவரிசையை பயணிகளின் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு சர்வதேச நுகர்வோர் ஆதரவு அமைப்பான கன்சியூமர் சாய்ஸ் சென்டர் தயாரித்துள்ளது. இந்த தரவரிசையானது ஐரோப்பாவின் பயணிகள் எண்ணிக்கையில் முதல் ஐம்பது இடங்களை பிடித்துள்ள தொடர்வண்டி நிலையங்களை மதிப்பீடு செய்கிறது. டிக்கெட் வாங்கும் வசதிகள், நிலைய உட்கட்டமைப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கான அணுகல், இலவச வைஃபை, உள்ளூர் மற்றும் தேசிய அளவிலான தொடர்வண்டி இணைப்புகள் மற்றும் ரைட் ஷேரிங் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை இந்த ஆய்வு பரிசீலித்தது. சூரிச் மத்திய நிலையம் இந்த ஆண்டு மீண்டும் முதலிடத்தை பிடித்து ஐரோப்பாவின் சிறந்த தொடர்வண்டி நிலையமாக திகழ்கிறது. அழுத்தமான சூழ்நிலைகளிலும் நம்பகத்தன்மையும் தரத்தையும் பராமரிக்க முடியும் என்பதை சூரிச் நிரூபித்துள்ளது என்று ஆய்வின் ஆசிரியர்கள் தெரிவித்தனர். நூற்றி ஒரு புள்ளிகளோடு முதலிடத்தை பிடித்த இந்த நிலையம் சராசரியாக ஒன்று தசம் மூன்று மூன்று நிமிடங்கள் மட்டுமே காத்திருப்பு நேரமாகவும் நான்கு தசம் சைபர் ஆறு சதவீத பயணங்கள் மட்டுமே தாமதமாகவும் உள்ளதாக ஆய்வு குறிப்பிடுகிறது. இருப்பினும் லவுஞ்ச் வசதி இல்லாமை, தென்கிழக்கு சுவிட்சர்லாந்து பகுதிகளுக்கான மட்டுப்படுத்தப்பட்ட இணைப்புகள் மற்றும் டிக்கெட் விருப்பங்களின் குறைவு ஆகியவை சூரிச் நிலையத்தின் சில பலவீனங்களாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் தலைநகரில் அமைந்துள்ள பேர்ன் முதன்மை நிலையம் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. முந்தைய ஆண்டை விட ஒரு இடம் கீழிறங்கி இருந்தாலும் இந்த நிலையத்தின் செயல்பாட்டு நம்பகத்தன்மை முக்கிய பங்கினை வகித்துள்ளது. போலந்தின் விராக்லாவ் குவேனி நிலையம் இரண்டாம் இடத்தை பிடித்ததால் பேர்ன் மூன்றாம் இடத்துக்கு நகர்ந்தது. இந்த மாற்றம் பேர்ன் நிலையத்தின் தரத்தில் ஏற்பட்ட குறைவு அல்ல, மாறாக புதிய நிலையத்தின் சிறப்பான செயல்பாடு காரணமாகும் என்றும் ஆய்வு விளக்குகிறது. இந்த தரவரிசை சுவிட்சர்லாந்தின் தொடர் வண்டி உட்கட்டமைப்பின் சிறப்பையும் பயணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் அணுகுமுறையும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது.
சுவிட்சர்லாந்து அருங்காட்சியகங்களில் ஆயிரக்கணக்கான மனித எச்சங்கள் உள்ளன. இவை காலனித்துவ சூழலில் பெறப்பட்டவையாக உள்ளன என்று லவுசான் பல்கலைக்கழகத்தின் ஆய்வொன்று தெரிவிக்கிறது. இந்த ஆய்வறிக்கை செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இந்த ஆய்வின்படி சுவிட்சர்லாந்தில் குறைந்தபட்சம் நான்காயிரத்து நூற்று எழுபத்தி ஐந்து மனித எச்சங்கள் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை மண்டையோடுகளாகும். மேலும் இவை அனைத்தும் காலனித்துவ சூழலில் பெறப்பட்டவையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி நான்கு அருங்காட்சியகங்களுக்கு அனுப்பப்பட்ட கேள்வித்தாளுக்கு இருபத்தி ஆறு அருங்காட்சியகங்கள் மற்றும் சேகரிப்பு நிறுவனங்கள் பதிலளித்தன. இந்த எச்சங்கள் யாரால், எவ்வாறு, எந்த சூழ்நிலையில் பெறப்பட்டன மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வரப்பட்டன என்பது பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த மனித எச்சங்களில் பெரும்பாலானவை பாசல் மற்றும் சூரிச் நகரங்களில் உள்ள சேகரிப்புகளில் உள்ளன. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த எச்சங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன என்று அறிக்கை குறிப்பிடுகிறது. முன்னாள் காலனி அதிகார நாடுகளின் நிறுவனங்களில் உள்ள மனித எச்சங்கள் அந்தந்த காலனிகளில் இருந்து பெறப்பட்டவையாக இருக்கலாம் என்றாலும் சுவிட்சர்லாந்து அனைத்து காலனி பேரரசரோடும் நிறுவன ரீதியாக தொடர்பு கொண்டிருந்தது என்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்து குடிமக்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கிட்டத்தட்ட அனைத்து காலனிகளிலும் செய்யப்பட்டதாகவும் ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. இந்த வரலாறு இன்னும் போதுமான அளவு ஆராயப்படவில்லை என்று ஆய்வின் ஆசிரியர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதற்கு தீர்வாக மனித எச்சங்களின் தோற்றம் குறித்த ஆய்வுகளுக்கு சுவிஸ் மத்திய கலாசார அலுவலகம் மேலும் ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். அத்தோடு பொதுமக்கள் எளிதாக அணுகக்கூடிய ஒரு இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்றும் இதில் தங்கள் முன்னோர்களின் எச்சங்கள் சுவிஸ் சேகரிப்புகளில் உள்ளனவா என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் ஆய்வு வலியுறுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் கிரிம்செல்ஃபா சாலையில் பயணித்த போது வாகன விதிகளை மீறி அதிவேகத்தில் சென்றதாக ஃபார்முலா ஒன் உலக சாம்பியனான டாமன் ஹில்லின் மகன் ஜோஷுவா ஹில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டார். இந்த சம்பவம் புகழ்பெற்ற பிரித்தானிய ஃபார்முலா ஒன் வீரரும் உலக சாம்பியனுமான டோமன் ஹில்லின் மகனான ஜோஷுவாவை மையப்படுத்தியுள்ளது. மேலும் இவரது தாத்தா கிரகம் ஹில் இரண்டு முறை உலக சாம்பியனாக வெற்றி பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வலிசார் போட் பத்திரிகையின் அறிக்கையின்படி ஜோஷுவா ஹில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று கிரிம்செல்ஃபா சாலையில் பாஸ் உயரத்தில் இருந்து கிளெஷ்ட் நோக்கி சென்று கொண்டிருந்த போது ஸ்டெயின் ஹெரே பகுதியில் ரேடார் கருவியில் சிக்கியிருந்தார். அவர் தனது ஃபோர்ட் வாகனத்தில் அனுமதிக்கப்பட்ட வேக வரம்பை விட மணிக்கு முப்பத்து ஆறு கிலோமீட்டர் அதிக வேகத்தில் சென்றதாக அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த குற்றத்துக்காக சுவிஸ் வழக்கறிஞர் அலுவலகம் ஜோஷ்வா ஹில்லுக்கு ஒரு நிபந்தனை பணத்தொகை அபராதத்தை விதித்தது. இதன்படி முப்பத்தி இரண்டு நாட்களுக்குள் ஒரு நாளைக்கு ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் வீதம் மொத்தம் ஆயிரத்து அறுநூறு சுவிஸ் பிராங்குகளை அபராதமாக விதிக்கப்பட்டது. இது இரண்டு ஆண்டு சோதனை காலத்தோடு அமலாகிறது. இது தவிர அறுநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதமாகவும் நானூறு சுவிஸ் பிராங்குகள் வழக்கு செலவாகவும் செலுத்தப்பட வேண்டும். ஜோஷுவா இந்த தண்டனை உத்தரவை ஏற்றுக்கொண்டதால் தீர்ப்பு சட்டப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் கேண்டோனில் உள்ள கில்ச்பெக் நகரில் உள்ள லிண்ட் அண்ட் ஸ்ப்ரூக்லியின் ஹோம் ஆஃப் சாக்லேட் அருங்காட்சியகத்தில் செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மருத்துவ உதவி வாகனங்கள் அவசரமாக அங்கு விரைந்துள்ளன. நாங்கள் அருங்காட்சியகத்துக்கு செல்ல வந்தோம், ஆனால் இங்கு அனைவரும் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று ஒரு பெண் ப்ளூ நியூஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருந்தார். முதலில் இந்த பெரிய அளவிலான அவசர நடவடிக்கைக்கு காரணம் என்னவென்று தெளிவாக தெரிந்திருக்கவில்லை. சனிக்கிழமை மாலையில் இந்த பரபரப்புக்கான காரணம் தெளிவாகியது. காலையில் அருங்காட்சியகத்துக்கு அருகிலுள்ள ஒரு கட்டடத்தில் வேதியியல் விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த அறையில் உள்ள காற்றை வெளியேற்றி வடிகட்ட வேண்டியிருந்தது என்று சூரிச் கேண்டோனல் காவல்துறையின் பேச்சாளர் ரால்ப் ஹிர் பிளிக் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். முன்னெச்சரிக்கையாக அருகிலுள்ள ஹோம் ஆஃப் சாக்லேட் அருங்காட்சியகம் மூடப்பட்டு பார்வையாளர்கள் அனைவரும் கட்டடத்தை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை என்று ஹிர்ட் மேலும் கூறினார். இருப்பினும் ஒரு ஆண் மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் அவரும் காயமின்றி உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிளிக் செய்தி நிறுவனத்தின் விசாரணைக்கு பதிலளித்த லிண்ட் அருங்காட்சியகம், ஹோம் ஆஃப் சாக்லேட் அருங்காட்சியகம் இந்த சனிக்கிழமை முழுவதும் மூடப்பட்டிருக்கும். பார்வையாளர்களுக்கு இழப்பீடாக மற்றொரு முறை இலவசமாக அருங்காட்சியகத்துக்கு வருவதற்கான வவுச்சர் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தது. இந்த அவசர நடவடிக்கைக்கு காரணமாக அருங்காட்சியகத்துக்கு அருகிலுள்ள ஒரு கட்டடத்தில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் என்று மட்டும் அவர்கள் குறிப்பிட்டனர். வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா நிமித்தம் இங்கு வருகை தந்திருந்த சிலர் பார்வையிட முடியாததையிட்டு ஊடகங்களுக்கு தங்கள் கவலையை தெரிவித்தனர். இந்த வேதியியல் விபத்து லிண்ட் ஹோம் ஆஃப் சாக்லேட் அருங்காட்சியகத்தில் ஒரு நாள் முழுவதும் மூடலுக்கு வழிவகுத்தது. மேலும் உலகம் முழுவதிலும் இருந்து வந்த பார்வையாளர்களுக்கு ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியது. இருப்பினும் அருங்காட்சியகத்தின் இழப்பீட்டு நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் பாராட்டுக்குரியவை என்று பொதுவாக எல்லோரும் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் பல வெளிநாட்டவர்கள் உள்ளூர் குடிமக்களை விடவோ அல்லது மற்ற நாடுகளின் குடிமக்களை விடவோ கார் காப்பீட்டுக்கு அதிக கட்டணம் செலுத்துவது பலருக்கும் தெரிந்த ஒரு விடயமாகும். இந்த நடைமுறை சுவிட்சர்லாந்தில் சட்டப்படி அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இது அனுமதிக்கப்படவில்லை. காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த பாகுபாட்டை நியாயப்படுத்துவதற்கு புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொள்கின்றன. இதில் வயது, வாகன ஓட்டுதல் பதிவு, காரின் வகை மற்றும் தேசிய இனமும் காப்பீட்டு கட்டணங்களை தீர்மானிக்கும் காரணிகளாக உள்ளன. காப்பீட்டு நிறுவனங்களின் கூற்றுப்படி இந்த காரணிகள் அனைத்தும் ஒரு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பினை குறைக்கின்றன. குறிப்பாக வெளிநாட்டவர்கள் மற்றவர்களை விட அதிக விபத்துகளில் ஈடுபடுவதாக புள்ளி விவரங்கள் காட்டுவதாக நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக காப்பீட்டு கட்டணங்கள் தேசிய இனத்தை பொறுத்து மாறுபடுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் தேசிய இனத்தின் அடிப்படையில் காப்பீட்டு கட்டணங்களை வேறுபடுத்துவது சட்டவிரோதமாக கருதப்படுகிறது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் இது அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த வேறுபாடு சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு நிதி ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது.
உதாரணமாக, ஒரே வயது, வாகன ஓட்டுதல் பதிவு மற்றும் கார் வகை கொண்ட இரு நபர்களில் ஒருவர் சுவிஸ் குடிமகனாகவும் மற்றவர் வெளிநாட்டவராகவும் இருந்தால் வெளிநாட்டவர் பொதுவாக அதிக காப்பீட்டு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். காப்பீட்டு நிறுவனங்கள் தங்கள் முடிவுகளை புள்ளிவிவரங்களால் நியாயப்படுத்தினாலும் இந்த நடைமுறை முக்கியமானதா என்ற விவாதம் எழுந்துள்ளது. வெளிநாட்டவர்கள் தங்கள் தேசிய இனத்தின் அடிப்படையில் வேறுபட்ட கட்டணங்களை எதிர்கொள்வது சமத்துவம் மற்றும் நியாயத்துக்கு எதிராக உள்ளதாக சிலர் வாதிடுகின்றனர். மேலும் இந்த அணுகுமுறை சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு நிதிச்சுமையை அதிகரிக்கிறது. மேலும் இந்த அணுகுமுறை சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு, குறிப்பாக அவர்கள் நாட்டுக்குள் புதிதாக வந்திருப்பவர்களாயிருந்தால் நிதிச்சுமையை அதிகரிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த விவகாரம் சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பாகுபாடு குறித்து பரந்த விவாதத்தை தூண்டியுள்ளது. காப்பீட்டு நிறுவனங்கள் தங்கள் கட்டண முறைகளை வெளிப்படையாக விளக்க வேண்டும் என்றும் இந்த பாகுபாடு நியாயமானதா என்பதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் பலர் கோருகின்றனர். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து அரசு இந்த நடைமுறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமா என்று விவாதங்கள் தொடர்கின்றன. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்கள் அதிக கார் காப்பீட்டு கட்டணங்களை எதிர்கொள்வது புள்ளி விவரங்களால் நியாயப்படுத்தப்பட்டாலும் சமத்துவம் மற்றும் நியாயம் குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. இந்த நடைமுறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளுக்கு மாறாக இருப்பதால் சுவிட்சர்லாந்து இந்த விவகாரத்தில் தனித்துவமான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நடைபெற்ற பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தின் போது ஒரு கார் கூட்டமாக இருந்த மக்கள் மீது பாய்ந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஒரு நிமிட மௌன அஞ்சலி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நிகழ்ந்துள்ளது. தற்போதைய தகவல்களின்படி இதில் யாரும் கடுமையாக காயமடையவில்லை என்றாலும் ஒருவர் லேசான காயங்களோடு பாதிக்கப்பட்டுள்ளார். சுவான்சிக் மினிட்ஸ் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்த சம்பவம் மாலை ஏழு மணிக்கு முன்பு பிளேஸ் சவுத்ரோன் பகுதியில் நிகழ்ந்துள்ளது. ஒரு சாட்சி இது திட்டமிட்ட செயல் என்று தெரிவித்தார். லவுசான் காவல்துறை இந்த சம்பவத்தில் எவரும் கடுமையாக காயமடையவில்லை என்பதை உறுதிப்படுத்தியதோடு இந்த நிகழ்வின் பின்னணியை விசாரிக்க வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு விசாரணையும் தொடங்கியுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஒரு பெண் செய்தி நிறுவனத்திடம் தனது அனுபவத்தை பகிர்ந்தார். நாங்கள் அனைவரும் அமைதியாக அமர்ந்திருந்தோம். திடீரென ஒரு பி எம் டபிள்யூ கார் கூட்டத்தின் மீது வேகமாக வந்தது. கார் நெருங்கும் போது மேலும் வேகம் எடுத்தது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டு மக்கள் அனைத்து திசைகளிலும் ஓடினர். இது ஒரு பயங்கரமான தருணமாக இருந்தது. இது பெரும் பேரழிவாக முடிந்திருக்கலாம் என்றார். அவர் மேலும் கூறுகையில், காரின் முன் கண்ணாடி உடைந்திருந்த போதிலும் ஓட்டுநர் பைத்தியம் போல ஓட்டிச் சென்றதாகவும் கூட்டத்தில் பல குழந்தைகள் இருந்ததாகவும் தெரிவித்தார். அதிர்ஷ்டவசமாக தற்போது இந்த கடுமையான காயங்களும் பதிவாகவில்லை என்று அவர் அதிர்ச்சியோடு கூறினார். இந்த ஆர்ப்பாட்டம் மாலை ஐந்து மணியளவில் பிளேஸ் டி லா ரிப்போன் பகுதியில் தொடங்கி மவுண்ட் பெனோன் வரை நீடித்திருந்தது. லவுசான் காவல்துறையின் கூற்றுப்படி சவுத்ரான் பகுதியில் ஒரு கார் ஓட்டுநர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஒருவரை லேசாக இடித்து காயப்படுத்தினார். இந்த ஓட்டுநர் அமைதியை இழந்ததாக தெரிகிறது என்று காவல்துறை கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தது. மருத்துவ உதவி வாகனங்கள் தேவைப்படவில்லை என்று அவர்கள் உறுதிப்படுத்தினர். காவல்துறையின் மதிப்பீட்டின்படி சுமார் ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் பேர் வரை இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களில் நடைபெறும் இனப்படுகொலை, பஞ்சம், குடியேற்றம் மற்றும் இனவரி ஆகியவற்றில் சுவிட்சர்லாந்தின் உடந்தையை எதிர்த்து நடத்தப்பட்டது.
இந்த ஆர்ப்பாட்டம் அனுமதி பெறாத ஒன்றாக இருந்தாலும் காவல்துறையின் மேற்பார்வையில் அமைதியாக நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தற்செயலானதா அல்லது திட்டமிட்ட தாக்குதலா என்பதை தெளிவுபடுத்த லவுசான் காவல்துறையும் வழக்கறிஞர் அலுவலகமும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.